வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்னைக்கு இவர் மிஸ்டர் சவுக்கு சங்கரோட போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் வந்திருந்தது. அவங்க ஐந்து நாள் கேட்டு மனு போட்டிருந்தாங்க. நாங்கள் savukku shankar தரப்புல இருந்து போலீஸ் கஸ்டடிக்கு ஒத்துழைக்கிறதுக்கு நாங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார்னு சொல்லியிருந்தோம். விசாரணைக்கு ஐந்து நாட்கள் கொடுத்தாலும் கூட நாங்கள் ஐந்து நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறதுக்கு தயார்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் கூட மாண்புமிகு குற்றவியல் நீதிமன்றம் நடுவர் எண் நான்கு மிஸ்டர் சரவணபாபு அவர்கள் வந்துட்டு ஒரு நாள் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கஸ்டடி கொடுத்துருக்காரு. நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மிஸ்டர் savukku shankar அவர்களை வந்து ஜேஎம் ஃபோர் கோயம்புத்தூரில் ப்ரொடியூஸ் பண்ணுவோம், ரீப்ரொடியூஸ் பண்ணுவோம். இந்த மீன் டைமில் அவருக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம், விசாரணையின் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவருடைய வழக்கறிஞர் நான் வந்து பார்க்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வந்து விசாரணையில் விசாரணை கைதி இருக்கிற வரைக்கும் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்காகவும் பதினஞ்சு நிமிஷம் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. விசாரணையில் இருக்க நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கும் பதினஞ்சு நிமிஷம் என்னை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. வழக்கறிஞரோ அல்லது உறவினர்களோ பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. அந்த அனுமதியின் பேரில் வந்துட்டு மேற்கொண்டு அவங்களுக்கு என்னென்ன விசாரிக்கிறாங்கிறத நாங்கள் பார்த்துக்கோம். இன்னைக்கு வந்து காலையில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஆல்ரெடி அவருக்கு அந்த சிறையில் தாக்குதலுக்கு உட்பட்டு அவருக்கு காயங்கள் போட்டிருந்த கட்டு போட்டிருந்தாரு. அதை வந்து இன்னைக்கு மறுபடியும் ரினியூ பண்ணாங்க. இதில் என்னென்னா, நான் உங்களுக்குலாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸில் வந்து ரெண்டு ஃப்ராக்சர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு எக்ஸ்ரே பார்த்ததுக்கப்புறம் தான் சங்கர் சாரே இன்னைக்கு தான் மூணு நாள் எக்ஸ்ரே பார்த்துருக்காப்புல. மொத்தம் மூணு ஃப்ராக்சர் இருக்குது. அந்த மூணு ஃப்ராக்சருக்கும் கட்டு போட்டு விட்டுருக்காங்க. அடுத்த ரினியூ ரிவ்யூ வந்து ஒரு மாதம் கழிச்சு. அவ்வளோதான் சார். Thank you.
Sir, இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல வந்து அங்க அரசு மருத்துவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இந்த மாதிரி வந்து என்னோட கையை வந்து உடைச்சது வந்து காவல் கண்காணிப்பாளர் தான், எனக்கு வந்து என்னை வந்து அங்கேயே மரணம் அங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா நீதிமன்றத்துல அதை பத்தி அவர் எப்படி?
இல்லை, இந்த கஸ்டடி பெட்டிஷனுங்கிறது ஒரு லிமிடெட் ஸ்கோப். இதில் வந்து இப்போ வந்திருக்கிறது நீங்கள் கஸ்டடிக்கு போகிறக்கு, கஸ்டடிங்கிறது வந்து ஒரு ஜெயிலுக்குள்ளே வச்சு விசாரிக்க மாட்டாங்க. போலீஸ் கஸ்டடிங்கிறது அவங்க சைபர் கிரைம் ஆஃபீஸில் வச்சு விசாரிப்பாங்க. அதனால இப்போ அதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. திருப்பியும் கஸ்டடி முடிச்சுட்டு நாம் திருப்பி நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போகும்போது நாங்கள் ஆல்ரெடி முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், அவர் வந்து மென்டல் பிளாக்ல தனிப்பட்ட அறையில் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. சென்னைக்கு கூட்டிகிட்டு போகும்போதும் கூட சிஎம்எம் கோர்ட்டில் அவர் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பிளாக்ல வைக்கக்கூடாது, ஜென்ரல் பிளாக்ல வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்பவும் கூட திருப்பியும் அதே ரூம்ல தான் வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ல வைக்கக்கூடாதுன்னு தான் ஆர்டர் இருக்கு, எந்த பிளாக்ல வைக்கணுங்கிறத குறிப்பிட்டு சொல்லலைன்னு இருக்காரு. நாளைக்கு இந்த நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி அப்பீர் ஆகும்போது தான் நம்ம அந்த கோரிக்கை வைக்க முடியும். இப்போ வைக்க முடியாது. அது ஆக்சுவலாக ஆக்சுவலாக அவங்க கஸ்டடி வந்து சைபர் கிரைம் தான் எடுத்துட்டு போறாங்க. ஜெயிலுக்குள்ள வச்சு அவங்களுக்கு விசாரணை பண்றதா வந்து அதை சொல்லலாம். பட் இப்போ அதை நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. நாளைக்கு அஞ்சு மணிக்கு திருப்பியும் அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணல சிறைத்துறையில என்ன சிறையில் என்ன பிரச்சனைங்கிறது நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் சொல்ல முடியும். கஸ்டடி முடிச்சுட்டு திருப்பி கோவை சிறை கொண்டு போகும்போது தான் நாங்கள் என்ன எங்களோட கன்சர்ன் சொல்ல முடியும். இப்போ சொன்னால் அது ரெக்கார்ட் பண்ண முடியாது இந்த இப்போ இந்த ஸ்டேஜ்.
நாளைக்கு ஜாமீன் மனு அவருக்கு விசாரணை.
ஆமாம், நாளைக்கு ஜாமீன் மனு இருக்கு. ஆக்சுவலாக வந்து போலீஸ் கஸ்டடி பெட்டிஷன் இருக்கையில ஜாமீன் மனு வந்து technically and legally it won't be effective. அதனால டெஃபினட்டாக it will be adjourned to some other date.
அதனால நாளைக்கு போலீஸ் கஸ்டடியில் இருக்கிற அக்யூஸ்ட் நம்ம அப்போ பெயில் பேச முடியாது. So definitely will seek for an adjournment tomorrow. இந்த லேட்டர் ஸ்டேஜில் கண்டிப்பாக பேசுவோம். Thank you. இல்லை இல்லை கண்டிப்பாக வந்துட்டு it has a prescribed time. Definitely we are going to file objection, we are going to take steps. Okay, thank you sir.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.